எல்லாருக்கும் கேரளா மாந்திரிக சேனலுக்கு ஒருக்கல் கூடி அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் பார்க்க போகிறது ராகு கேது தோஷங்களை பற்றி தான். ராகு கேது தோஷங்கள் இருந்தால் என்னென்ன தோஷங்கள் இருக்குங்கிறது சொல்கிறோம். ராகு கேது தோஷங்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் ஜாதகத்திலோ ஆண் ஜாதகத்திலோ ராகு ஏழில் எட்டிலோ இருந்தால் ராகு கேது தோஷங்கள் வரும் சொல்லுவாங்க. பெண் ஜாதகத்தில் எட்டாவது இடம் என்று சொல்கிறது வந்து புருஷனோட ஆயுசை குறிக்குது. அதனால தானே அஷ்டம பாவத்திங்கள் பெண் ஜாதகத்தில் அஷ்டம பாவத்திங்கள் ராகு வந்தால் அது வைதவ்ய தோஷம் என்று சொல்லுவாங்க. அதாவது புருஷனுக்கு இறந்து போக வேண்டிய ஒரு தோஷம் என்று சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய தோஷங்கள் ராகுவும் கேதுவும் சொல்லுவாங்க. இப்படி இருந்துச்சுன்னா தாம்பத்திய திருப்தி இல்லாய்மா, இல்லைன்னா ஒற்றுமை இல்லாய்மா, ஐக்கியதை இல்லாய்மா, ஒரு குழந்தைகளுக்கு ஏதோ பிரச்சனை, சந்தான தோஷங்கள், இந்த மாதிரிலாம் வரும். அதனால் நமக்கு அதுக்கு உண்டாகுന്ന பரிகாரங்கள் என்று சொல்லுவாங்க. பரிகாரங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி ராகு கேது தோஷங்கள் ஒரு ஜாதகத்தில் எவ்வளோ காலம் அது இருக்குங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு ஜாதகம் பார்த்து செக் பண்ணணும். அது ஓரோ கிரகங்களுடைய நைசர்கிக காலகட்டங்கள் ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே தான் இந்த தோஷங்களெல்லாம் எஃபெக்ட் ஆகும். இப்போ சிலது விவாகம் திருமணம் ஆயதுக்கப்புறம் பண்ணலாம், சில திருமணத்துக்கு முன்னாடி செய்ய வேண்டியது வரும். அது ஜாதகம் நல்லா பார்த்துட்டு தான் நம்ம அதுக்கு உண்டான பரிகாரங்கள் சொல்ல முடியும். இதே மாதிரி நம்ம கோலம் எல்லாம் போட்டு இதில் நாகராஜாவை உட்கார வச்சு ராகு கேதுக்களை உட்கார வச்சுட்டு அவரை திருப்திப்படுத்தி யாகங்களெல்லாம் வளர்த்தி பண்ணணும். இது நாங்கள் ஒரு வீட்டில் பண்ண ஒரு பூஜை தான் இது. இந்த மாதிரி யாகங்களெல்லாம் வளர்த்திட்டு அந்த யார் ஜாதகத்தில் அந்த பாதிப்பு இருக்கோ அந்த ஜாதகத்தை ஆளை உட்கார வச்சு செய்ய வேண்டிய பூஜை தான் ராகு கேது பூஜா என்று சொல்லுவாங்க. அதில் வந்துட்டு மாங்கல்ய தோஷங்களுக்காக பண்ணுவாங்க. அதே போல் தன்னை வந்து சந்தான துரித தோஷங்களுக்கு, அதாவது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சந்தானங்கள் உருவாகிறதுக்கு உண்டான பூஜைகளும், புருஷனோட ஆயுசுக்கும் ஆயுசுக்காக உண்டான பூஜைகளும், இப்போ புருஷ ஜாதகத்தில் அந்த பெண்ணோட அதாவது மனைவியோட ஆயுசுக்கு உண்டான பூஜையும் நம்ம இது எடுத்து செய்ய வேண்டியது வரும். அப்படி செய்யும்போது மட்டும்தான் இது கரெக்டான ஒரு ஃபலம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்கள் அந்த கோயில் பூஜை பண்ணிவிட்டு இந்த கோயில் பூஜை பண்ணிவிட்டு எந்த ஃபலம் கிடைக்கலன்னு எங்ககிட்ட நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் கோயிலில் பண்ணுறது என்னாச்சுன்னா அது வந்துட்டு எல்லாத்துக்கும் சேர்த்து பண்ணுற ஒரு பூஜைன்னு சொல்லுவாங்க. இண்டிவிஜுவலாக பண்ணும்போது தான் நமக்கு அதோட எஃபெக்ட்டு ஜாஸ்தியாக கிடைக்கும். ஏன்னா உங்களோட பேர், உங்களோட வயசு, உங்களோட ராசி, உங்களோட நட்சத்திரம் இதெல்லாம் வச்சு நம்ம பண்ணும்போது அதுக்கு தனி பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. தனியாக பண்ணும்போது தான் அதோட எஃபெக்டும் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளே திருமணம் நடக்கும். ராகு கேதுனால நிறைய பேருக்கு திருமணம் நடக்காமல் இருக்கேன். திருமணம் ஆயவங்களுக்கு தாம்பத்தியத்தில் பிரச்சனைகள் இருக்கேன், மனோ நிம்மதி இல்லாமல் இருக்க, தாம்பத்தியம் இது இல்லாமல் இருக்கிறது, ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கு. அப்போ இதுக்கெல்லாம் நம்ம வந்துட்டு சொல்யூஷனுங்கிறது வந்து இந்த சொல்யூஷன் மட்டும்தான் இதுக்கு இருக்காங்க. இந்த மாதிரி பூஜைகள் உங்களுக்கு தேவை இருந்தால் கேரளா மாந்திரிகை முறைப்படி நாங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணலாம். நன்றி.